இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் சென்னை அடிப்படை அறிவியல் புலத்தின் ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்கத்தின் செயல்பாடுகள் குறித்து இந்நிலையத்தின் முதல்வர் டாக்டர் எஸ். சதீஷ்குமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் ஒரு அங்கமாக விளங்குவது இந்த அடிப்படை அறிவியல் புலம், அதாவது ஃபேக்கல்டி ஆஃப் பேசிக் சயின்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த அங்கத்தின் கீழ் 5 தனித்துவமான முக்கியமான துறைகள் உள்ளன. இது தவிர மைய ஆய்வக பிராணிகளின் கூடமும் இருக்கின்றது. இந்த அடிப்படை அறிவியல் புலத்தின் கீழ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அனிமல் பயோடெக்னாலஜி, அதாவது உயிர் தொழில்நுட்பவியல் துறை, வைல்ட் லைஃப் சயின்ஸ் அதாவது வனவிலங்கியல் துறை, animal husbandry economics and business management அதாவது கால்நடை பராமரிப்பு, பொருளாதாரம் மற்றும் வணிக மேலாண்மை துறை, அனிமல் ஹஸ்பண்டரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மற்றும் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் அதாவது கால்நடை பராமரிப்பு, புள்ளியியல் மற்றும் கணினி செயல்பாடுகள் குறித்த துறையும் உள்ளது. இது தவிர முக்கியமான டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரானமி அதாவது உளவியல் துறை, பண்ணையாளர்களுக்கு மிகவும் நெருக்கமான உளவியல் துறையும் இந்த புலத்தின் அடியில் கீழ் வருகின்றது. எங்களுடைய இத்தனை துறைகளிலும் நாங்கள் மேற்கொள்வது பிரதானமான செயல்பாடுகள் என்னவென்றால் கல்வி, ஆராய்ச்சிகள் மற்றும் விரிவாக்கம். கல்வி என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது புள்ளியியல் துறை மற்றும் உளவியல் துறையை தவிர மற்ற அனைத்து துறைகளிலும் கால்நடையை இளங்கலையாக பயின்ற மாணவர்களுக்கு முதுநிலை பட்டமும் முனைவர் பட்டமும் வழங்குகின்ற கல்வியை நாங்கள் வழங்குகின்றோம். நாங்கள் பட்டய மேற்படிப்பு அதாவது போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ என்று சொல்லுகின்றோம். அதற்கு தொலைதூர கல்வி மூலம் ஒரு துறையும் ஒரு இது தவிர தொலைதூர கல்வியில் போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பட்டய படிப்பும் முழு நேர போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமா பட்டய படிப்பும் உயிர் தொழில்நுட்பவியல் துறையில் வழங்கப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் இளங்கலை கால்நடையில் இளங்கலை முடித்தவர்களுக்கும் அறிவியல், கலை அறிவியல் படித்த மாணவர்களுக்கும் கல்வி சார்ந்த சேவைகளை இந்த புலம் மூலம் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இது தவிர பிரதான செயல்பாடாக, இந்த அடிப்படை அறிவியல் புலத்தின் பிரதான செயல்பாடாக ஆராய்ச்சிகளை குறிப்பிடலாம். முக்கியமாக உயிர் தொழில்நுட்ப துறையில், பயோடெக்னாலஜி, அனிமல் பயோடெக்னாலஜி துறையில் கால்நடைகளுக்கு ஏற்படும் நோய்கள், அது நச்சுயிரி நோய்களாக இருக்கலாம், பாக்டீரியா நோய்களாக இருக்கலாம், அதற்கான மூலக்கூறு ஆய்வகங்கள், அதாவது அடிப்படை ஆய்வுகள், பேசிக் ரிசர்ச் என்று சொல்லக்கூடிய அடிப்படை ஆய்வுகள், மூலக்கூறு சார்ந்த ஆய்வுகளை, நுணுக்கமான ஆய்வுகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், இந்த நோய்களை எவ்வாறு கண்டறிவது, இந்த நோய்களின் தாக்கம் எந்த அளவுக்கு பண்ணையாளர்களை பாதிக்கும், இதற்கான அடிப்படை ஆய்வுகள் இல்லாமல் நாம் களத்தில் இறங்கினால் அதற்கான முடிவு சரியாக இருக்காது. இந்த அடிப்படை ஆய்வுகளை கொண்டுதான் நாம் அதற்கு மேல் நம்மளுடைய சிகிச்சை முறைகளை கட்டமைப்பு செய்ய முடியும். அதற்காக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ரேபிஸ் நோய், வெறி நோய் என்று சொல்லக்கூடிய நாய்களுக்கும் மற்ற கால்நடைகளுக்கும் வரக்கூடிய அந்த ரேபிஸ் நோய், இதனை கண்டறிவதற்கு நம்மளுடைய இந்த துறையில், உயிர்நுட்பவியல் துறையில் NABL என்று சொல்லக்கூடிய தேசிய முகமையின் அங்கீகாரம் பெற்ற, பதிவு பெற்ற ஆய்வகம் உள்ளது. இந்த ஆய்வகத்தின் மூலம் நாங்கள் தமிழகம் மற்றும் பாரதம் முழுதும் வரக்கூடிய அனைத்து சாம்பிள்கள், இறந்த கால்நடைகளாக இருக்கலாம், உயிருடன் அந்த ரேபிஸ் நோய் இருக்கக்கூடிய ஒரு நம்பப்படுகின்ற கால்நடைகளாக இருக்கலாம், அவற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய சாம்பிள்களை வைத்து அந்த நோய் இருக்கின்றதா என்பதை கண்டறியக்கூடிய அனைத்து வசதிகளும், நுணுக்கமான வசதிகளும் இந்த ஆய்வகத்தில் உள்ளது. இதனை பொதுமக்களுக்கும் நாங்கள் வழங்குகின்றோம், கால்நடை மருத்துவர்களுக்கும் ஏனைய பிற கல்லூரிகளுக்கும் இந்த வசதிகளை செய்து கொடுக்கின்றோம். இது தவிர முக்கியமாக பண்ணையாளர்களுக்கு தேவை என்றால், பன்றிகளில் குட்டிகளை விசிறும் நோய், அபார்ஷன் சொல்லுவோம். கண்ணுக்கு தெரியாமல், நமக்கு கண்ணுக்கு தெரியாமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நோய். இதனால் வந்து பண்ணையாளர்களின் பல பேருக்கு அதில் லாபம் இல்லாமல் போகின்றது அந்த தொழில். இதனை கண்டறியக்கூடிய ஆய்வகம் நம்மளுடைய உயர் தொழில்நுட்பவியல் துறையில் உள்ளது. இதற்காக பல பண்ணையாளர்கள், பன்றிகளை வளர்க்கும் பல பண்ணையாளர்கள் இதன் மூலம் பயனடைந்துள்ளனர். இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், பண்ணையாளர்கள் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ஒரு ரேபிஸ் நோய், வெறி நோய் இருக்குமோ என்று சந்தேகிக்கக்கூடிய பண்ணையாளர்கள் பன்றிகளில் அல்லது கோழி இனங்களில் நோய் இருக்குமோ என்ற அச்சம் இருக்கக்கூடிய பண்ணையாளர்கள் தங்களுடைய கோழிகளையோ கால்நடைகளையோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர் உதவியுடன் சாம்பிள்கள் எடுத்து இந்த ஆய்வகத்துக்கு அனுப்பி வைத்தால் நாங்கள் அதற்கான தீர்வுகளை உங்களுக்கு சொல்கிறோம். இது முக்கியமான ஒரு விஷயம். இதை தாண்டி பண்ணையாளர்களுக்கு நேரடியாக பயனுள்ளக்கூடியது முக்கியமான ஒரு விஷயம் இனப்பெருக்கத்தில் மலட்டுத்தன்மை. இந்த ஆய்வகத்தில், உயிர் தொழில்நுட்பவியல் ஆய்வகத்தில் நாங்கள் முதன் முதலில் இந்தியாவிலேயே முதல் முதலில் நம்மளுடைய கலப்பின மாடுகளில் அந்த ஓவரி என்று சொல்லக்கூடிய சூலகத்தின் செயல்பாடுகள் எப்படி உள்ளது என்பதை அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலம் முதல் முதலாக பதிவு செய்து இதன் மூலம் மலட்டுத்தன்மைக்கான காரணங்கள் என்னவாக இருக்கும், அதை நீக்குவதற்கான காரணங்கள் என்னவாக இருக்க முடியும் என்பதை ஆய்வு செய்து மிக முக்கியமான தெளிவான முடிவுகளை நாங்கள் பண்ணையாளர்களுக்கு வழங்கி வருகிறோம். சினை பிடிக்காமல் இருப்பதற்கு முக்கியமான காரணமாக கருதப்படுவது அந்த அண்ட விடுப்பு என்று சொல்லக்கூடிய ஓவுலேஷன் தள்ளி போவது தான். இதை நாம் இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலம் தெள்ள தெளிவாக நுணுக்கமாக அறிந்துள்ளோம். இதன் மூலமாக தான் மாடுகள் பருவத்தில் இருக்கும் பொழுது 2 நாட்கள் சினையூசி போடுங்கள், கருவூட்டல் செய்யுங்கள், உங்கள் மாடு சினை பிடிப்பதற்கு 30% வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்பதை தெளிவாக நாங்கள் இந்த ஆய்வுகள் மூலம் தெரிவித்துள்ளோம். அதற்கு முக்கியமான காரணம் இந்த துறையில் நாங்கள் மேற்கொண்ட அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலம் மேற்கொண்ட தெளிவான ஒரு ஆய்வுகள் தான். இது தவிர ஆய்வகத்தில் இளங்கரு உருவாக்கம், IVF என்று சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு தொழில்நுட்பம், இதனையும் இந்த துறையின் மூலம் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அதுபோல இது தவிர அடிப்படை ஆய்வுகளான செல் கல்ச்சர் என்று சொல்லக்கூடிய திசு வளர்ப்பு மற்றும் ஏனைய ஆய்வுகள், மாலிகுலர் லெவல் மூலக்கூறு அளவிலான ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதனை ஆய்வுகளாக மட்டுமல்லாமல் பிற கல்லூரிகளில் உள்ள பிடெக் மாணவர்களாக இருக்கலாம் அல்லது கலை அறிவியல் மாணவர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். 5 நாட்கள், 10 நாட்கள், 2 வாரம், 3 வாரம், 3 மாதம், 6 மாதம், இது போன்ற பல காலகட்டங்களில் நாங்கள் பயிற்சியை அளித்து வருகின்றோம். இதனை மாணவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வருடந்தோறும் நடக்கின்ற பயிற்சிகள் இது மாணவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது தவிர முக்கியமான உளவியல் துறையில் அக்ரானமியில் பண்ணையாளர்களுக்கு நேரடியாக கால்நடை சம்பந்தமாக உளவியலில் என்ன செய்ய முடியும்? கால்நடைகளை பொறுத்த வரைக்கும் முக்கியமானது பசுந்தீவன பயிர்கள். அதற்கான ஆராய்ச்சிகள் முழுமையாக இந்த அடிப்படை அறிவியல் புலத்தின் மூலம் நடந்து கொண்டு வருகின்றது. தற்பொழுது ஒரு முக்கியமான ஒரு ஆய்வாக முழு தீவன கட்டிகள், அதாவது full ration block, feed block என்று சொல்கிறோம். ஒரு தீவனத்தை முழுமையாக ஒரு கட்டியாக தயாரித்து அந்த கட்டியை நாம் மாடுகளுக்கு கொடுக்கலாம், ஆடுகளுக்கு கொடுக்கலாம். அது போன்ற ஒரு ஆராய்ச்சி முழுமையடையும் தருவாயில் உள்ளது. இன்னும் ஓரிரு மாதங்களில் அது பயன்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்கு அது முழுமையான வெற்றிகரமான ஒரு ஆய்வாக நாங்கள் கருதுகின்றோம். பண்ணையாளர்களுக்கு முழுதும் பயனளிக்கக்கூடிய ஒரு ஆய்வாக அது அமையும். இது தவிர மூலிகைகளை பயன்படுத்தி, அதே தீவன கட்டிகள் மூலிகைகளை பயன்படுத்தி மாடுகள் ஆடுகளுடைய இனப்பெருக்க மேலாண்மையை அதிகப்படுத்துவதற்கு, அதனுடைய தன்மையை அதிகப்படுத்துவதற்கான ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எதற்காக சொல்கிறேன் என்றால், எங்களது ஆய்வுகள் பண்ணையாளர்களை கொண்டு போய் சேர வேண்டும், அதுதான் முக்கியம். மற்றும் விலங்கியல் துறையில் நாங்கள் மேற்கொள்கின்ற ஆய்வுகளும் செயல்பாடுகளும் தனித்துவமானது, வேறெங்கும் இல்லாதது. இதில் என்ன செய்கின்றோம்? முக்கியமாக பண்ணையாளர்களுக்கு, பொதுமக்களுக்கு தேவையானது பாம்புகள் பற்றிய அச்சம் மிகுந்துள்ளது. பாம்புகளை எவ்வாறு கையாள்வது, பாம்புகள் தங்கள் வீடுகளில் வந்தால் அதை எவ்வாறு நாம் கையாள வேண்டும், யாருக்கு தகவல் சொல்ல வேண்டும், வந்தால் அதை பற்றி பயப்படாமல் அதற்கான நாம் எப்படி அணுக வேண்டும், இதற்கான பயிற்சிகளையும் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மற்றும் ஏனைய கல்லூரியில் இருக்கக்கூடிய வல்லுநர்களுக்கும் கூட நாங்களே அளிக்கின்றோம். இது ஒரு முக்கியமான ஒரு அங்கம் பாம்புகள். இதை தவிர வனவிலங்கியல் என்று சொன்னால் வரையாடு, யானை, இது போன்ற நம்மளுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய வனவிலங்குகளுக்கான ஆய்வுகளையும் அதனை பாதுகாப்பது, கன்சர்வேஷன் எப்படி செய்ய வேண்டும் எனக்கூடிய ஆய்வுகளையும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். இது தவிர முக்கியமாக இதில் இன்று நிறைய வீடுகளில் அலங்கார பறவைகள் வளர்த்து வருகின்றோம். அதில் முக்கியமானது பறவை இனங்களும் புறா இனங்களும். இந்த கிளி இனங்களிலும் புறா இனங்களிலும் முக்கியமான ஒன்று, அது ஆணா பெண்ணா என்று அறிவது மிகவும் கடினம். அதனை மாலிகுலர் லெவல் மூலக்கூறுகள் மூலம் DNA testing செய்து நீங்கள் கொண்டு வருகிற எதிலிருந்து எடுக்கின்றோம் என்றால் அதில் இருக்கக்கூடிய இறகுகளை வைத்து, ஒரு பிரச்சனை ரத்தம் எதுவுமே எடுக்க வேண்டாம், அதில் இருந்து இறகுகளை மட்டுமே எடுத்து ஆணா பெண்ணா என்று சொல்லக்கூடிய ஆய்வுகள் செய்து வருகிறோம். இது சோதனை அடிப்படையில் செய்து வந்து நாங்கள் சோதனை செய்து அதற்கான முடிவுகளையும் உங்களுக்கு வழங்குகின்றோம். உங்களுடைய கிளி இனங்கள் மற்றும் புறா இனங்களை நீங்கள் இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவக் கல்லூரிக்கு வன விலங்கியல் துறைக்கு கொண்டு வந்தால் நாங்கள் அதற்கான ஏற்பாடுகளை உங்களுக்கு செய்து உங்களுக்கு உடனே உங்களுக்கு முடிவுகளை அறிவிக்கின்றோம். இது ஒரு முக்கியமான ஒரு இன்று அந்த கிளி இனங்களையும் புறா இனங்களையும் வளர்ப்பவர்களுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியும். இது தவிர எங்களுடைய கால்நடை பராமரிப்புத்துறை பராமரிப்பு பொருளாதாரத்துறையில் பண்ணையாளர்களுக்கு தேவையான திட்ட வடிவமைப்பு, ஒரு பொருளாதார திட்ட வடிவமைப்பு. ஒரு பண்ணை ஆரம்பிக்க வேண்டும் என்றால் கால்நடை பண்ணையாக இருக்கலாம், ஆட்டு பண்ணையாக இருக்கலாம், கோழி பண்ணையாக இருக்கலாம், காடை பண்ணையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதை ஆரம்பிப்பதற்கு முன்னால் உங்களுக்கு தேவையானது அதற்கான பொருளாதார கட்டமைப்பு என்ன வேண்டும், உங்களுக்கு பொருளாதாரம் எவ்வளோ வேணும், பொருளாதாரம் எவ்வளோ செலவாகும், எவ்வளோ வரவு வரும், அந்த வரவு செலவு கணக்குகளை நாங்கள் திட்டமிட்டு உங்களுக்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டாக பல பண்ணையாளர்கள் இன்று கடன் பெறுவோர், வங்கிகளில் கடன் பெறுவோருக்கு கூட இந்த திட்ட வடிவமைப்பு ரொம்ப முக்கியம். அதற்கான சேவையும் நாங்கள் இந்த துறையின் மூலம், இந்த அடிப்படை அறிவியல் புலத்தின் கீழ் இறங்கக்கூடிய இந்த பொருளாதாரத்துறையின் மூலம் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். இது மட்டுமல்லாமல் இந்த துறையில் தமிழகம் முழுவதும் மதிப்பீட்டு ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இன்று ஒரு கால்நடை பண்ணையாளர்களுக்கு ஒரு மாடு வளர்த்தா என்ன செலவாகுது, ஒரு ஆடு வளர்த்தா என்ன செலவாகுது, இதற்கான ஆய்வுகள் மிக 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 அவசியம். இதனை கொண்டுதான் நாம் எதிர்காலத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நம்மளது செலவினங்களை திட்டமிட முடியும். அதற்கான அடிப்படை ஆய்வுகளை இந்த துறையின் மூலம் தமிழக அரசின் உதவி நிதித்திட்ட உதவியுடன் கூட நாங்கள் நடத்தி கொண்டு வருகின்றோம். இது தவிர எங்களிடம் கணினி வசதிகள் உள்ளது. இதனை கொண்டு மாணவர்களுக்கு அடிப்படை கணினிகளை பயன்படுத்தும் முறைகள், அதில் இருக்கக்கூடிய செயல்பாடுகள், வளர்ந்த அட்வான்ஸ் டெக்னிக்ஸ் என்ன, அதற்கான செயல்பாட்டு முறைகள், அதற்கான பயிற்சிகளையும் நாங்கள் வழங்கி வருகின்றோம். இது தவிர எங்களிடம் இந்த மைய ஆய்வக பிராணிகளின் கூடம் உள்ளது. இதில் பல ஆய்வக பிராணிகள், மைஸ், எலிகள், முயல், இது போன்ற விலங்குகளை கொண்டு ஆராய்ச்சிகள் நடத்துவதற்கான வசதிகள் எங்களிடம் உள்ளது. இதை பிற கல்லூரிகளில் வந்து எங்களிடம் முன்கூட்டியே அனுமதி பெற்று அதற்கான பரிந்துரையின் பேரில் அதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு அவர்களின் பரிந்துரையின்படி அங்கேயே அவர்கள் தங்களுடைய ஆய்வுகளை நடத்துவதற்கு எல்லாவித வசதிகளும் நாங்கள் செய்து கொண்டு கொடுத்திருக்கிறோம். ஆக இந்த அடிப்படை அறிவியல் புலத்தின் கீழ் இயங்கும் 5 துறைகளிலும் நாங்கள் கல்வியையும் ஆராய்ச்சியையும் விரிவாக்க கல்வியையும் திறன்பட மக்களுக்காக செய்து கொண்டு வருகின்றோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எஸ். சதீஷ்குமார் அவர்களை 09840885192 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.